ஆண்டாளம்மா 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 என்று நாமம் சொல்லுவோம். ஆண்டாளம்மா ஆண்டாளம்மா என்று நாமம் சொல்லுவோம். பாவங்களை தீர்ந்திடவே அவளை நாம் சரண் புகுவோம். பாவங்களை தீர்ந்திடவே அவளை நாம் சரண் புகுவோம். ஆண்டாளம்மா.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்றைய பாசுரம் இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாகச் சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல கலனும் யாம் அணிவோம். ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். அதி அற்புதமான பாசுரம் கூட சொல்லலாம் இது. இதுல ஃபர்ஸ்ட் பாசுரத்திலே பாருங்களேன், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தாய், அதாவது சே அவரோட சேர்க்காதவரை வென்றவர் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, அசுரர்களுக்கு என்னைக்குமே நடுக்கம் கொடுக்கப்படுறது இல்லையா? அவ எப்பயுமே அசுரர்கள் எப்பயுமே பெருமாளோட சேர மாட்டான், எப்பவுமே அவன் நடுக்கத்துல தான் இருப்பா இல்லையா? அவளுக்கு அந்த அசு தேவர்களுக்கு அசுரர்களுக்கும் பகை ஏன்னு சொன்னா, அசுரர்கள் என் தேவர்கள் என்னதான் தானா பண்ணா கூட கடைசி விஷ்ணு தான். ஆனா அசுரர்கள் அப்படி கிடையாது. விஷ்ணுவில அவளுக்கு துவேஷம் ஜாஸ்தி. அவரால் என்ன பண்றாருன்னா கடைசியில பதம் தான், வேற வழி இல்லை. சீர் கோவிந்தா, சீர் மங்களங்கள் நிறைந்த கோவிந்தா. கோ அப்படின்னாலே பசுமாடை மேய்ப்பவன் இல்லையா, கோ ரக்ஷகன். அதுக்கப்புறம் பூமிக்கும் கோ தான் பேரு, அதையும் ரட்சிப்பவர் பெருமாள் தான். இந்த மாதிரி எல்லாத்தையும் கோனா நம்ம பூமாதேவி, அவளுக்கும் அவளுக்கும் பாதுகாவலன், அவளையும் ரட்சிப்பவர். இந்த கோக்கு ஆயிரம் இருக்கு, அதுக்கு தான் இருக்கும் ஒன்னா கோவிந்தான் பேரு. சரி, கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா, சரி கூடாதவரை வெல்லிடுவர் அப்படின்னா கூடுறவரோட தோத்துடுவார். இது என்னடா இது, கூடாரை வெல்லும் கூடாதவர்கள் வென்னுடுவார்னா கூடியவரோட தோத்துடுவாரானா? ஆமா, ஏன்னா பெருமாளோட சேர்றவா யாரு? பக்தர்கள், ஆச்சாரியன்கள். இவர்கள் தானே. பெருமாள் இல்லைன்னா இல்ல, அவரோட கூடி அவரோட பிரிவை தாங்க முடியாத ஏக்கமா பித்து பிடிச்சா என்ன ஆகும்? நேத்தே பார்த்தோம், மால் நம்மளோட பெருமாள் தான் நம்ம மேலே பித்து ஜாஸ்தி, தோத்து போறதுக்கு ரெடியா இருக்கார் எல்லா விஷயத்துலையும். ஒரு சின்ன விஷயம், ராமர் சீத்தை விளையாட்டுல கூட ரொம்ப அழகா நீச்சல் விளையாட ரெண்டு பேரும், ராமருக்கு தெரியாத நீச்சலா ரெண்டு பேரும் பொழுது இதுல வந்து லக்ஷ்மணன் தான் இதுல கண்காணிப்பாளர் நடுவர். அவன் நீ சீதா நிதானமா நீந்திட்டு போறார், ராமர் அசுர வேகத்துல போறாரு. திடீர்னு பின்னாடி திரும்பி பார்க்குற சீதை எங்கேயோ வந்துட்டு இருக்காரு. பார்த்தா மூக்கு பிடிச்சுன்னு தண்ணியிலே எடுத்துட்டாரு. சீதா மறுபடியும் திரும்பி போற வரையிலையும் லக்ஷ்மணன் கிட்ட சொல்றா, பாத்தியா நான் தான் ஜெயிச்சிட்டாரு, உங்க அண்ணன் தோத்துட்டார் பாரு, அவருக்கு பாரு நீச்சல் கூட தெரியல பாருன்னு சொல்றான். லக்ஷ்மணனுக்கு நல்லா தெரியும் அண்ணா கண்டிப்பா அவளை ஜெயிக்க வச்சுக்கிறதுக்கு தான் மீனுட்டு தான் வரலன்னு தெரியும். கேட்டார் ஏன் அண்ணா அப்படின்னு. இல்லம்மா என்னைக்குமே பிடிச்சவா கிட்ட தோக்குறது தான் அழகுன்னு சொல்லுவார் பெருமாள். ஆமா, அந்த மாதிரி ராமரே அப்படிதான், பிடிச்சவா கிட்ட தோக்கணும், ஜெயிக்க கூடாது. ஏன்னா அவன் மனசு கஷ்டப்படுறத பெருமாளால தாங்க முடியாது. அதுக்கு தான் கூடினா அவர் தோத்துடுவாராம், அன்பால தோக்கடிச்சிடலாம். யசோதா கட்டு கட்டணோட்டு இறுக்கி கட்டி தொப்பையில தாமோதரன் கட்டுருக்க கட்டணும்னு தான் போனான். முதல்ல பிடி கொடுக்கல, அப்புறம் அம்மாக்கு வேத்து கொட்டுறது, அம்மாவால முடியல, அக்கம் பக்கம்லாம் சிரிக்கிறது அப்படின்ட்டு பட்டக்குன்னு தானே கட்டுற மாதிரி கட்டுன்ன பெண்ண பண்ணிய பெருவாயின்னு இருக்கா இல்லையா, கட்ட பண்ணிட்டார் பாருங்க. வேணும்னு தான் ஓட முடியுமா? இன்னும் ஒரு எத்தனையோ கிலோமீட்டர் போடலாம், அந்த மிச்சக்குந்தன் இதுல போற எத்தனையோ கிலோமீட்டர் ஓடி போறாரோ இல்லையோ அவரு. அந்த கதையெல்லாம் வருது பாருங்க பின்னாடி. கூடாரை வெல்லும்னா கூடுறவளை வெறுக்கிறவளை கிட்ட சேர்க்க மாட்டார் பெருமாள், கூடினவரை வெறுத்து ஒதுக்க மாட்டார், தோத்துடுவாராம். இந்த மாதிரி அவர் தோக்கிற விஷயங்கள் பக்தர்களிடம் நிறைய தோத்து போவார். ஏன்னா பக்தர்கள்னாலே அவளுக்கு இவ்வாறு விட்டா வேற யாருமே தெரியாது இல்லையா? அந்த நான் எத்தனையோ தடவை திருப்பி திருப்பி சொல்றேன், அந்த அம்மாவாசை அவன் நகுலன் சகாதன் குறிச்சு கொடுத்துட்டான், தூக்கக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, சகாதேவன் வருத்தப்படுறான், ஏன்னா தொழில் தர்மத்தை காப்பாத்திட்டான் அப்படிங்கிறதுனால சந்திரனையும் சூரியனையும் ஒன்னா பார்க்க வச்சார். இன்னும் எத்தனையோ விஷயங்கள் நடக்காது அப்படின்ற விஷயம் இது மகாபாரதத்துல அவர் பண்ணாததா? அவர் ஏதாவது ஒரு காரியம் உருப்படியா நேரா பண்ணியிருக்கிறார், நேரா பண்ணவே இல்லை. தூக்க போறோம், அர்ஜுனன் வந்து சொல்லிட்டான், என் பையனை கொன்னவன இந்த இந்த ஜெயத்ரதன் அவன் தான் அந்த என் பையனை கொல்றதுக்கு மூலமா இருந்திருக்கான், அவனை கொல்லாத நான் இப்போ இந்த அஸ்தமத்துக்குள்ள நான் பண்ணனா இதை வந்து உயிரை விட்டுடுவேன், பிராண தியாகம் பண்ணிடுவேன், அக்னி பிரவேசம் பண்ணிடுவேன்னு சொல்லியாச்சு. பட்டக்குன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சூரியத்தை கம்மியா பண்ணி, ஐ சூரியன் தான் அஸ்தமிச்சே, ஆ இப்ப அர்ஜுனன் அக்னி பிரவேசம் பண்ணிடுவான்னு பார்க்க ஓடி வந்தான் அந்த ஜெயத்ரதன். பட்டக்கனா பாரு சூரியன் திருப்பி தானா ஏழை ஏறுற மாதிரி பண்ணிட்டார். இதெல்லாம் என்ன அப்படின்னா எல்லாம் பண்ண முடியும், ஆனா யாரு அர்ஜுனன் தோக்க கூடாது. ஏன் அர்ஜுனன் தோட்டா பெருமாள் தோத்தா மாதிரி தூக்க வைக்கலாமா? அதுதான் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா. அஸ்திரமே எடுக்க மாட்டேன் அப்படின்னாரு கிருஷ்ணர்.
ஆனால் பீஷ்மர் எடுக்க வைப்பேன் அப்படின்னாரு. தோற்று போயிட்டார் பீஷ்மர் கிட்ட. ஏன்? பீஷ்மர் பரமபக்தன். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறோம் அப்படின்னா யாரால? பீஷ்மரால தான். ஆயிரம் இருந்தாலும் பீஷ்மர் பக்தி பக்தி தான் இல்லையா? அவரோட அந்த தியாகம், அந்த கடும், அந்த எடுக்க மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அதுவும் சத்திரியன் இப்படி சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். மெயின்டைன் பண்ணார் பாருங்க. கங்கா புத்திரனாக இருந்த நிறைய விஷயங்கள் அட்மையர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது பீஷ்மர்கிட்ட. ஸோ அதனால் அவர்கிட்ட தோத்துட்டார். சஸ்திரம் எடுத்துட்டாரு. ஏன்னா அவர் சொல்லிட்டார்ல, எடுக்க வைப்பேன் கிருஷ்ணரை, கிருஷ்ணர் பதில் எடுக்க மாட்டேன், என்னோட நாராயண சேனை வந்து யாராவது ஒருத்தர் எடுத்துக்கோங்க, என்ன யாராவது ஒருத்தர் எடுத்துக்கோங்க, அண்ணா நான் அஸ்திரம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அஸ்திரம் எடுக்க வைப்பேன் அப்படின்ட்டு விபீஷ்ணன் சொன்ன பீஷ்மர் சொன்னதை பீஷ்மர் தோக்க வைக்கல, கிருஷ்ணர் தோற்று போயிட்டார். அது உள்ள அர்த்தம், கூடுபவரோடு அவர் கூ நம்மளை யாரா அவரோடு சேர்ந்துட்டா அவளுக்காக தோப்பார். ஆமா, நம்மளோட அவர் நம்ம சேர்ந்துட்டோம்னா நம்மளை ஜெயிக்க வச்சிடுவார். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆண்டாளம்மா வந்து சாதாரணம் கிடையாது. அவ பக்தியும் ஸ்ருதியும் நமக்கு போகணும். உந்தன்னை பாடி பறை கொண்டு யான் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக. உன்னை பத்தி நாங்க வந்து பாடினா என்ன கிடைக்கும் தெரியுமா? முதல்ல பரிசு கொடுன்னு கேட்கிறேன். உடனே கிருஷ்ணர் கேட்டார், இதை பாரு என்னவோ சொல்றேன், நீ என்ன நீராடவும் இல்லை, யமுனைக்கு நீராடவும் போல, என்னை பத்தி ஒண்ணுமே பண்ணல, நோம்பும் நூக்கறேன் என்ன ஒன்றும் பண்ணல, இதுல பரிசு கேட்கிறியே நீ அப்படின்னு கேட்கிறார். அது மட்டும் என்ன, நம்ம ஆண்டாளம்மா என்ன ஜாக்கிரதையா கேட்கிறா பாருங்கோ, எப்படி வேணுமா எல்லாரும் புகழணும், அப்புறம் என்ன எப்படி தெரியுமா உன் கூட நான் சேரணும். சூடகமே ஜுவல்லரி ஷாப்ல ஆர்கிட் சொல்லுவாள், அதுல மைனூட்டா ஏதோ படிச்சிருக்கா போல இருக்கு. நகையெல்லாம் பாருங்க, இந்த காலத்துல கேள்விப்படுறேன், தங்கம் விற்கிற விலையில இதெல்லாம் காதால தான் கேட்க முடியும். என்னவா சூடகமே, தோல் வலையே, தோடே, செவிப்பூவே, அழகா எல்லாம் சூடகம், தோல் வலை, செவிப்பூனா மாட்டல் மாதிரி காதுக்கு போட்டுக்கிறது, காதுக்கு மேலே போட்டுக்கிறது, பாடகமே அப்படிங்கிறது காலுக்கு போட்டுக்கிறது, பல கலனும் அந்த மாதிரி எக்கச்சக்கமான அணிகளெல்லாம் நாங்கள் அடைவோம். ஆடை உடுப்போம், அதன் பின்னே பாலுசோறு. நமக்கு இது குழப்பமா இருக்கும். முதல்ல நகை போட்டுட்டு குளிச்சுட்டு வரோம், முதல்ல என்ன பண்ணுவோம்? குளிச்சுட்டு வந்தோடனே என்ன பண்ணிப்போம் அப்படின்னா, குளிச்சுட்டு வந்தோடனே யாரும் நகை போட்டுக்க மாட்டா, ஃபர்ஸ்ட்டு ட்ரெஸ்ஸு தான் போட்டுப்பா. ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஃபர்ஸ்ட்டு எல்லா நகையெல்லாம் போட்டுன்றா, அப்புறம் ட்ரெஸ் பண்ணிக்கிறா. இது எப்படி அப்படின்னா அதுதானா கோபி பாவம் இல்லையா? கோபிக்கு கிருஷ்ணரை பார்த்தா என்னதான் தோணும்? ஏதாவது ஒழுங்கா பண்ணிக்க முடியுமா? அவ ராசலீலையில என்ன பண்ண வந்தா? ஒருத்தர் ரவிக்க போட்டுக்கிறது இல்லை, ஒருத்தர் ஹஸ்பண்டுக்கு சாதம் போட்டு அப்படியே வந்துட்டா.
அந்த மாதிரி ஒருத்தி பாதி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா, பாதி நெத்தி வச்சுட்டு இருக்கா. இது மாதிரி இந்த மாதிரி எல்லாம் அறகுறை தான். ஃபுல்லாக எவ்வளோ ட்ரெஸ் பண்ணிட்டு வரல. ஆனால் யாரும் யாரையும் பற்றி சிரிக்கலைன்னா எல்லாரும் அப்படிதான் வரா. ஏன் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸிங்லாம் இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. அந்த பக்தி, கிருஷ்ணரோட சேர போகிறோம், எல்லாத்தையும் அப்படியே தலைக்கீழே தான். அது கூட ஒரு பக்தி பாவம் அப்படிதான் இருக்கணுமா. ஒழுங்காக பூஜை பண்ணி ஸ்ரத்தையா நிமிந்து ஓ ஸ்வாஹான்னு பண்ணுறத விட அந்த பெருமாளுக்கு போன பதட்டத்தில் ஏடா கூடமா பண்ணால் கூட அதை ஏற்று போகிறான் அவர். பக்தி தானே, பெருமாளே பக்திமயம். அதை சொல்கிற ஆண்டாலாமோ பக்திமயம் இல்லையா? பக்தி தானே இதுக்கு முன்னா இருக்கு. அதுக்கு தான் இதெல்லாம் போட்டுண்டு ஆடை உடுப்போம். அதன் பின்னே அப்புறம் என்னது பிரசாதம், பால் சோறு. எப்படி பண்ணணும்னா இது சாதாரண நம்ம பாத்துல அச அச அவசரமாக பண்ணுறோம் இல்லையா, ஒரு சக்கரை பொங்கல் ஒன்று பண்ணி வைக்கிறோம், அதெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம ஆண்டாளம்மா எது பண்ணாலுமே பிரசா. ஏன்னா இத்தனை நாள் அவ சாப்பிடாது இருந்திருக்கா, நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டு யாம் சொல்லியிருக்காளோ இல்லையோ. இப்போ சாப்பிட்ற நேரத்தில் நல்லா சாப்பிடணும் இல்லையா? பட்னியாக இருக்கிற நேரத்தில் நல்லா பட்னியாக இருக்கணும். நம்மள மாதிரி பட்னியாக இருக்கிற நேரத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியது, சாப்பிட்ற நேரத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் பட்னியாக இருக்க வேண்டியது. அந்த மாதிரி அரோகர விஷயமே ஆண்டாள் கிடையாதான். பெருமாளை பொறுத்தவரை டெடிகேஷன். எப்படியா பால் சோறு நமக்கு தலை சுற்றி கீழே கண்டிப்பாக விழுந்துருவோம். ஏன்னா எனக்கு சுகரு, எனக்கு பிபி. இப்போ நம்ம ஸ்ராத்தத்துக்கு வாத்தியார் கூப்பிட்டாலே அவள் பாதி சாப்பிட்றதே இல்லை. மாமி ஸ்ரீ கொஞ்சமாக போடுங்க மாமி பார்த்து, எனக்கு சுகர் ஜாஸ்தியாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சாஸ்திரத்துக்கு போகிற போகிறோம்னு பிராமணா சொல்கிறானா, என்னத்தை சொல்கிறது? அப்படி இருக்கு எல்லாரோட நிலைமையும். அப்படி இருக்கிற வாளுக்கெல்லாம் ஆண்டாளம்மா சொல்கிறது கஞ்சமாவே தொல்லை தான் சுத்தும். பால் சோறுனா எப்படி அப்படின்னா ஒரே ஒரு படி ஒரே ஒரு படி சாதம் அவ்வளோதான். அதுக்கு ஏழு படி பால். ஓகேயா? அந்த ரெண்டு படி, அந்த ஒரு படி பால், அந்த ஒரு படி சா அரிசிக்கு ஒரு நாலஞ்சு அரிசிக்கு அப்படியே ரெண்டு மூணு பாதாம் பருப்பான். அதுக்கப்புறம் அதுக்கு அதாவது ஒரு ஒரு அரிசிக்கும் கணக்கு, இன்னும் கொஞ்சம் அரிசிக்கு அத்தனைக்கு திராட்சை பழம், பாதாம் பருப்பு, பிஸ்தாம் பருப்பு, அதை பார்த்து அரிசிக்கு ஈக்குவலாக அந்த மாதிரி பருப்புகளும் இருக்கணுமா. என்னென்ன முந்திரி பருப்பு, திராட்சை பழம், பாதாம் பருப்பு, இதெல்லாமே அரிசிக்கு சரிக்கு சமானமாக அவ்வளோ இருக்கணுமா. அதெல்லாம் ஒன்றா போட்டு சர்க்கரை அதெல்லாம் அதை அதை கேட்க வேண்டாம். சர்க்கரை பொங்கல், பால் சோறு அப்படின்னால நெய் நெய் அப்படியே நான் சொன்னேனே, அது அப்படியே ஏற்கனவே அந்த பாலும் அந்த அரிசியும் சேர்ந்தாலே அப்படியே க கல காத்தாலேருந்து கலந்து அதுவே நெய் மாதிரி ஆயிடுமா. அதை தவிர நெய் வேற கொத்தணுமா, சர்க்கரை எல்லாம் போட்டு அப்படியே சாப்பிடு. ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் அது அது கூட கூடி இருந்து தான் தனியாக ஏதோ இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இனிமேல் தனியாக உட்காந்து நல்லா சாப்பிடக்கூடாதான். எல்லாரோடையும் சேர்ந்து பெருமாளை எடுக்கும்போதே பெருமாளோட அழகை ரசித்து அதை கையில் எடுக்கும்போதே அதை நினச்சி பாருங்க, அப்படியே கையிலேருந்து கட கட கடன்னு சொட்டணுமா. என்னது நெய் அப்படி சொட்டணுமா. ஏன்னா எடுத்தோடனே பெருமாளை பார்த்துட்டாலும் எப்படி சாப்பிட தோணும்? பிரசாதம் கொடுக்கும்போது பெருமாள் அழகை பார்த்தா பெருமாள் அழகா இல்லை பிரசாதமா? இவ்வளோ கஷ்டப்பட்டு பொண்ணு அக்கார விடிசல் அழகா இல்லை பெருமாள் அழகானா ஹண்ட்ரட் பர்சன்ட் பெருமாள் தான் அழகா. இத்தனை சிரமப்பட்டு அக்கார விடிசல் அவருக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை, பிரசாதம். ஆனால் அதில் சொவை இருக்கான்னு பார்த்தா பெருமாள் தானே சொவை. அப்படியே பார்த்து நிற்கிறாளாம். நிற்க நிற்க என்ன ஆச்சுன்னா கையில் வச்சுன்னு அப்படியே இந்த நெய்யெல்லாம் அப்படியே ஒழுகிறதாம். அதே தான் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார அப்படியே எல்லாரும் கூடி, எனக்கு தான் அந்த பவன் பார்த்தா அத்தனை பேருக்கும் அதே பவன், பெருமாளையே பார்த்துட்டு இருக்கா. இந்த சந்தோஷம் சிரிப்பு எப்படி இருக்கும் நீங்க அதெல்லாம் நினைச்சுதான் பார்க்கணும், நினைச்சுதான் பார்க்கணும். இதுவரையும் நான் என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, இது வரல வருதுன்னா ஒரு நீராட்டம் தான். அவ சொல்லிட்டா, அது பேர் கிருஷ்ணா, நாங்க வந்தோம் சும்மா சாக்கு தான் இந்த நீராட்டல், நாங்கெல்லாம் எப்ப நிலவரையிலேயே ஊஞ்சி கிடந்துட்டு இருக்கோம், எங்களை யாரும் வெளியிலே அனுப்ப மாட்டான் இந்த சின்ன சின்ன பசங்களையெல்லாம். ஏதோ எங்க ஒரு சாக்கு, ஓஹோ இந்த மாதிரி கார்த்தியாயனை விரதம் நோன்பு நிற்கிறதுக்காக நம்ம வந்தோம், பெருமாளை பார்க்கலாம், கிருஷ்ணரை கல்யாணம் பண்ணி பார்த்தால்தான் எங்களை எல்லாரையும் வெளியில விட்டா. நாங்கள் வெளியில வந்தது எதுக்கு தெரியுமா? உன்னை பார்க்கத்தான், உன் கூட சேரதான் வந்தோமே தவிர மிச்சம் எதுக்கும் நாங்கள் வரல. ஒரு சாக்கு தான் உன்னை பார்க்கறதுக்கு, உன் வாசல்ல வந்து உன் அழகா தூங்குற அழகாரத்தை பார்க்கறதும், உன்னை எழுப்புற அழகா பார்க்கறதும், இதுக்கு தான்ப்பா வந்தோம், அதுக்கு தான் சன்மானம். ஓஹோ பார்க்கறதுக்கே சன்மானமா? பெருமாள் கேட்கறாரு, பார்க்கறதுக்கே நான் சன்மானம் கொடுக்கணுமா? ஆமாம் பெருப்போ, எங்களை சாதாரண வெளியில விட்டுடுவாளா, எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ துடிச்சு வந்திருக்கோம் அப்படின்ட்டு இது ஒரு அழகான பாசம் சேர்ந்துட்டா. பெருமாள் கிட்ட என்னன்னா சேருறது சுலபம். ஏன் சுலபம் அப்படின்னா, அவர் எதை பார்க்கறாருன்னா, உங்ககிட்ட இருக்கிற ஒரு பணமோ பக்கட்டோ ஏதாவது பார்க்கறாரா? சேர்றதுக்கு என்ன, பெருமாள்கிட்ட சேர்றதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா, நீ பெரிய ஐஏஎஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கணும், அப்பதான் பெருமாள்கிட்ட சேர முடியும்னா அது பைசா சம்பாதிக்கிறதுக்கு வேணும். நல்லா சீக்கிரமாவே நல்லா சம்பாதிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஆஃபீஸராக ஆகலாம், டாக்டர் படிக்கலாம், அதெல்லாம் ஓகே. பணம் சம்பாதிக்கிறதுக்கு. பெருமாளை சம்பாதிக்கிறதுக்கு எதுவுமே அவசியம் இல்லை. பக்தி பக்தி பக்தி, அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்கு கிடைக்காத பெருமாள் யாருக்கு கிடைப்பார்? அந்த மனசை கல்லங்கம்பளமா இல்லாத வச்சுக்கிறதுக்கு அப்படி ஒரு பிரயத்தனம். ஆனா மனசுல தானே அவர் இருக்கார் இல்லையா? இந்த மாதிரி அவர் அவனை அப்படி பண்ணிட்டா சொல்லலே பெருமாள் அடுத்தது மால் பைத்தியமா ஆயிடுவார் நமக்காக. இந்த மாதிரி நம்ம யாரும் பண்றது இல்லை. ஏன்னா நமக்கு நம்ம நமக்கு வந்து பெருமாளுக்கு பின்னாடி பைத்தியமாக வேண்டாம், பணத்துக்கு பின்னாடி தான் பைத்தியமாகணும். அதுக்கு தான் அது பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கோம். அது என்ன பண்ணும்னா பாதியில விட்டுட்டு போயிட்டே இருக்கும். அல்லது சம்பாதிச்சானே பாவம் கஷ்டப்பட்டு அவன் அனுபவிக்கணும்னு விடுமானா கண்டிப்பா முன்னாக்கால் வயசுக்கு வியா பேர் தெரியாத வியாதியா வந்து அந்த பணத்துல நிறைய பேர் சந்தோஷப்படுறாளான்னு பார்த்தா ஒரு பாயிண்ட் ஒன் கூட சந்தோஷப்படுறதில்ல அந்த பணத்தை வச்சுட்டு. கடைசியில போகும்போது இவ்வளவு பணத்தை ஏன்டா சேர்த்தோன்னு தான் நினைச்சுன்னு போறோனே தவிர நிம்மதியா அவனும் போறது இல்லை. ஆனா இந்த மால் நம்ம திருமாலை பிடிச்சுட்டா நிம்மதியா ரெடியா இருக்கலாம். அந்த ஆனந்தம், வாழற வாழ்க்கையிலையும் ஆனந்தம், போகும்போதும் ஆனந்தமா போலாமா. இதுதான் நம்ம ஆண்டாள் அம்மா சுருக்கமா சொல்றா, கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா. அப்போ உன்னை பக்கச்சிக்கிறவால அவருக்கு பகைவர்களே கிடையாது அப்படின்னா கூட பாகவதத்துல இருக்கு. நீ எப்படி ஒருத்தர்கிட்ட பாரபட்சமா நடந்துக்கிற? அவர் சொல்லிட்டார், எனக்கு பாரபட்சமே கிடையாது, என் பக்தர்களுக்கு யாராவது கேடு விளைவிச்சா எனக்கு தாங்க முடியாதுன்னு அவரே சொல்றார். அப்படின்னா என்னன்னா, மால் கண்டிப்பா நம்ம மேல ஒரு அவருக்கு பைத்தியம் தான் இருக்கு, பக்தர்கள் மேல பைத்தியம் தான்றதை அடிச்சு ஆண்டாளம்மா சொல்றா. அதனால இந்த மாதிரி நம்மளோட இந்த சீர் கோவிந்தர், மங்களங்கள் நிறைந்த கோவிந்தர் வந்து நம்மளை நல்லா மங்களகரமா வைப்பார் அப்படிங்கிறத ஆண்டாள் அம்மா அடிச்சு சொல்றா. இன்னைக்கு ஆண்டாள் திருக்கல்யாணம் வேற எல்லா இடத்துலயும் கோலாகலமா நடக்கும். ஏன்னா அச்சீவ் பண்ணிட்டாலே அஞ்சு வயசு குழந்தை, நம்மளால முடியலையே, அந்த நம்பிக்கை நமக்கு இல்லை. அஞ்சு வயசு குழந்தைக்கு இருந்திருக்கு. ஏன்னா அவ பூமாதேவி அவதாரம் அதெல்லாம் இருந்தா கூட பிறப்புலயே இருக்கு பாருங்க. பக்தின்றது பிறப்புலயே ரத்தத்திலேயே இருக்கு அவளுக்கு. ஆனா அதுக்குதான் அவ சொன்னா, பரவாயில்ல கவலைப்படாத, என்ன பிடிச்சிக்கோ, நான் உனக்கு அந்த பக்தியை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா. நமக்கு வரலன்னா பரவாயில்ல, ரொம்ப கவலையெல்லாம் பட வேண்டாம். ஏன்னா இவ்வளவு தூரம் வளர்ந்துட்டோம், இனிமே கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போறது இல்லை. ஆனா இனிமே என்னன்னா, இனிமே பெருமாள் நம்ம ஆண்டாளாமா காலை கெட்டியா பிடிச்சிக்கணும். தாயே, இந்த ஒரு மார்கழி மாசம் மட்டும்தானே நீ என் கூட இருக்கணும், எல்லாமே எப்பவுமே இருக்கணும்மா நீங்க என் கூட. இந்த மாசம் மட்டும் நீ எங்களுக்கு கைண்டிலாம் போகவே கூடாது, எப்பவுமே நீ எங்களோடயே வந்து உட்காந்துருக்கணும். அந்த பக்தியையும் அந்த ஸ்ரத்தையும் அந்த நம்பிக்கையும் கொடுத்து எங்களை வாழ வைக்கணும்மா நீ அப்படின்ட்டு வேண்டிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சுப்போம். நாளைக்கு இன்னும் ரொம்ப உருக்கமான பாசுரம் என்னன்னு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேல ஆண்டாள் திருவடி சரணம். இது கூட அறவில்லை, கைக்கரவாலாக தெரிவித்து போடுங்க. ஆனா கேட்கறதுல குறைச்சல் இல்லை, நிறைய பேர் கேட்கிறீர்கள் மகனீர்கள். வயசானவாலாம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றா, என்னால கண்ணா நீ சொல்றடா கண்ணா, என்னால வந்து எழுத முடியாது, எனக்கு தெரியலன்ற. அவளெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஆண்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டா, பாவம் தெரியலன்னா என்ன பண்ணட்டும், அந்த மாதிரி நிறைய வயசானவா இருக்கா. ஆனா எழுத தெரிஞ்சவா எழுதலாம்ல, இது எதுக்கோ டைப் பண்றோம். ஆண்டாள் திருவடியே சரணம்னு எழுதுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கோ. ஏன்னா இது ஒரு ஆன்மீக சேனல். ஆன்மீகத்துக்கு அதுக்கு ருச்சி உள்ளவாளை தேடி கண்டுபிடிக்கிறது நமக்கு கஷ்டம். ஆனா உங்களுக்கு தெரியும் அன்பு நண்பர்களுக்கு யார் இதை ரசிப்பான்னு. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை நல்லா வளர வைக்கணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.